நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஏன் மண் ஏன் மக்கள் யாத்திரையினுடைய நிறைவு விழா இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளை தாண்டி நம்ம எல்லாம் ஆசிர்வாதம் செய்வதற்காக நம் அன்பு மழை பொழிவதற்காக நமக்காக வந்திருக்கக்கூடிய பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்களை வரவேற்று மேடையின் மீது இருக்கக்கூடிய மாண்புமிகு மத்திய அமைச்சர் அண்ணன் முருகன் அவர்கள் உட்பட மேடையில் இருக்கக்கூடிய எல்லா மூத்த கூட்டணி தலைவர்கள் ஐயா ஜி கே உட்பட எல்லா தலைவர்களுக்கும் என்னுடைய நன்றிகள் அந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் நேரத்தினுடைய அருமை கருதி ஐயாவர்களுக்கு இதை தொடர்ந்து மதுரையில் இன்னும் சில நிகழ்ச்சிகள் இருக்கு அது தாமதமாக கூடாது என்கின்ற காரணத்திற்காக எல்லோருடைய பெயரை சொல்லாமல் நேரடியாக எல்லோருக்கும் தமிழக மனிதனையை ஒட்டில எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து சகோதர சகோதரிகளை ஒரு சரித்திரத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றோம் தமிழகத்திலே ஒரு அரசியல் சரித்திரத்திலே நாம் அமர்ந்திருக்கின்றோம் இத்தனை எதற்காக காத்திருந்தோமோ கண் முன்னால் அந்த சரித்திரம் நடந்து கொண்டிருக்கிறது சகோதர சரி இன்னும் அறுபது நாட்கள் மட்டும்தான் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக நானூறு எம்பிக்களை தாண்டி ஆட்சியிலே அமரும் பொழுது தமிழகத்திலிருந்து நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி முப்பத்தி ஒன்பது எம்பிக்களை அமர்த்து நிச்சயமாக அழகு பார்க்கும் என்பது நம் அனைவருக்கும் தெரியும் சகோதர சகோதரிகளை எவ்வளவு கடுமையாக இந்த யாத்திரைக்காக உழைத்திருக்கின்றோம் நம்முடைய கட்சியினுடைய வளர்ச்சிக்காக எவ்வளவு கடுமையாக உழைத்திருக்கின்றோம் நாம் செய்ய வேண்டியது இன்னும் பாக்கி இருக்குங்க என்னுடைய அன்பான வேண்டுகோள் இது ஒரு நிறைவு விழா யாத்திரையினுடைய நிறைவு விழாவாக இருந்தாலும் கூட நம்முடைய பணி இன்னும் அறுபது நாட்கள் இருக்கிறது கண் துஞ்சாமல் கடுமையாக உழைத்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய உழைப்பு தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர்கள் மேடையின் மீது இருக்கின்றார்கள் எல்லோருடைய உழைப்பையும் ஒட்டு சேர்த்து தமிழகத்திலிருந்து முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பி வைக்கும் வரை நமக்கு ஓய்வு இல்லை சகோதரர்களே ஓய்வு இல்லை சகோதரிகளே நிச்சயமாக ஓய்வு இல்லை பெரியோர்களை தாய்மார்களே அதை நீங்கள் செய்து காட்ட வேண்டும் இவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான ஒரு சரித்திர பொதுக்கூட்டத்தில் நாம் இருக்கின்றோம் பத்தாண்டுகள் கழித்து திருப்பி பார்க்கும் பொழுது தமிழகத்தினுடைய மாற்றம் இங்கே நடந்தது தமிழகத்தினுடைய மாற்றம் பல்லடத்தில் நடந்தது அந்த மாற்றத்திலே பிரதமர் மோடி அவர்களோடு நானும் இருந்தேன் என்று அந்த சரித்திரத்தில் நிச்சயமாக நாம் இருப்போம் சகோதர சகோதரிகள் பட்டி தொட்டி எல்லாம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவனுடைய புகழ் பட்டி தொட்டி எல்லாம் இருக்கிறது இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் எல்லா சகோதரிகளும் பார்த்தோம் மேடையில் ஐயாவிற்கு அன்பளிப்பாக கொடுத்த பொருட்களை மட்டும் பாருங்கள் நம்முடைய ஈரோடு பகுதியினுடைய டர்மரிக் மஞ்சள் ஐயாவருடைய காலத்தில் அதற்காக ஒரு சந்தை ஏற்படுத்தி நிசாமாபாத்தில் நேஷனல் டர்மரிக் போர்டு அதற்காக ஒரு போர்டை உருவாக்கி இன்னைக்கு இந்தியாவில் குறிப்பாக மஞ்சள் ஏற்றுமதிக்கு ஒரு பெரிய விதை விட்டு இருக்கின்றார்கள் அதற்காக மஞ்சள் மாலையை பரிசளித்தோம் நீலகிரியில் இருக்கக்கூடிய தோடா ட்ரைபல் நம்முடைய சகோதர சகோதரிகள் பழங்குடியன சகோதர சகோதரிகள் அவர்களுக்கு நிதியுதவி நம்முடைய மத்திய அரசு செய்திருக்கின்றார்கள் அதற்காக அவர்களுடைய ஷால் ஐயாவுக்கு போட்டோம் உங்களுக்கு தெரியும் ஜல்லிக்கட்டு இன்னைக்கு தமிழகத்தில் இருக்குன்னா ஒரே ஒரு மனிதர் நரேந்திர மோடி அவர்கள் மட்டும்தான் காரணம் யாரும் கிடையாதுங்க காங்கிரஸ் ஆட்சி காலத்திலே தடை செய்யப்பட்ட ஜல்லிக்கட்டை மறுபடியும் நமக்கு திருப்பி அளித்த நரேந்திர மோடி ஐயா அவர்களுக்கு ஒரு ஜல்லிக்கட்டு காலை அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றோம் இது போல இன்னும் ஆயிரம் பரிசு பொருட்கள் கொடுக்கலாம் தமிழகத்தினுடைய பட்டி தொட்டிக்கு எங்க போனாலும் கூட நம்முடைய ஆட்சியினுடைய சாட்சியாக எல்லா மக்களும் கூட மோடி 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 என்று சொல்ல ஆரம்பித்து விட்டார் இந்த முறை தமிழகம் இரண்டாயிரத்தி பதினான்குல பத்தொன்பதுல நாம் செய்த தவறை சகோதர சகோதரிகள் செய்ய போவது கிடையாது பொய் பரப்புரைகளுக்கு காது கொடுக்க போவது கிடையாது யார் என்ன சொன்னாலும் கூட நமக்கு தெரியும் இந்த தேர்தல்ல மூன்றாவது முறையாக ஆட்சியில் மோடி ஐயா போகின்றார்கள் என்றது ஒரு சின்ன குழந்தைக்கு கூட தெரியுங்க தெரியாதவர்கள் இந்தியாவில் தமிழ்நாட்டில் யாரும் இல்லைங்க ஐயா ஆனால் மோடி ஐயா அவர்கள் நானூரை தாண்டி நானூற்றி ஐம்பதற்கு எடுத்து செல்ல வேண்டும் என்றால் தமிழகத்திலிருந்து முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் முடிந்து தமிழகம் முழுவதும் நீங்கள் செல்லும் அர்ப்பணிப்போடு அடுத்த அறுபது நாட்கள் முழு அர்ப்பணிப்போடு நீங்கள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்காக பாடுபட வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு வேண்டுகோளை உங்களுக்கு வைத்து இந்த யாத்திரை ஆறு மாத காலமாக ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை நமக்கு அன்பும் ஆதரவும் கொடுத்த எல்லா தமிழ் மக்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கிடந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி உங்களோடு இருக்கும் நீங்கள் கனவு காண்கின்ற தமிழகத்தை நாங்கள் உருவாக்கி காட்டுகின்றோம் என்கின்ற சத்தியத்தை உங்கள் முன்னால் வைத்து எனக்கு வாய்ப்பு கொடுத்த மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் குறிப்பாக நம்முடைய கூட்டணி தலைவர்கள் எல்லோரும் வந்திருக்கின்றார்கள் அவர்களுக்கு என்னுடைய அன்பான நன்றிகளை வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் எல்லோரும் அமர்ந்திருக்கின்றார்கள் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து என்னுடைய முடித்துக் கொள்கின்றேன் தமிழ் தமிழன் தமிழ் இனத்திற்காக எப்பொழுதும் குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய தலைவர் எல்லோருடனும் சேர்த்து எல்லோருக்குமான வளர்ச்சி என்ற தாரக மந்திரத்தை தந்து பாரத தேசத்தை உலக அரங்கிலே உயர்த்தி